அன்பர்களுக்கு வணக்கம். வளமான வாழ்க்கையை தரும் வாராகி அம்மனை வழிபட்டால் நம்ம வாழ்க்கையில் எந்த எதிரிகள் தொல்லையும் இல்லாமல், நம்ம எந்த மன கஷ்டமும் இல்லாமல் செல்வ செழிப்போட நீண்ட ஆயுளோட வாழ்வோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். ராமநாதபுரம் அருகே உத்திரகோசமங்கையில் உள்ள சுயம்பு வாராகி அம்மன் திருக்கோயில் மிக மிக விசேஷமான கோயில். உத்திரகோசமங்கையில் அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறார் சுயம்பு வாராகி அம்மன். இந்த வாராகி அம்மன் கோயில் மங்களநாதர் சுவாமி கோயிலோட துணை கோயில். பிரசித்தி பெற்ற வாராகி அம்மன் ஆலயத்தில் வெள்ளிக்கிழமையான இன்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தங்களின் வேண்டுதலுக்காக வாராகி அம்மனுக்கு மஞ்சள் அரைத்து பால், பன்னீர், பஞ்சாமிர்தம், இளநீர், விபூதி, குங்குமம் உள்ளிட்ட 15 வகையான பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்து வருவது வழக்கம். வாராகி தேவியை வழிபட்டாலே வளமான வாழ்க்கை கிடைக்கும். சப்த மாதர்களில் வாராகி அம்மன் ஒருவர். அருளும் பொருளும் கொடுக்கின்ற மகாசக்தி கொண்டவள் வாராகி அம்மன். வாராகி ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியின் படைத்தலைவிகளில் ஒருவராக விளங்கக்கூடியவள். அளவரிய சக்தி கொண்டவள் வாராகி அம்மன். வேண்டுவோருக்கு வேண்டுவனவற்றை உடனடியாக அருள்பவள் ஸ்ரீ வாராகி தேவி. வடக்கு திசைக்கு உரியவளான வாராகி தேவிக்கு தேவகுணமும் மிருக பலமும் கொண்டவள். இதனால்தான் உக்கிர தெய்வம் என்று வாராகி அம்மனை கூறுவதுண்டு. வளமான வாழ்க்கையை வேண்டியும் வெற்றிகளை பெற வேண்டியும் விபத்துக்கள் குறைய வேண்டியும் அம்மனை வேண்டுவதுண்டு. தவறுகளுக்கு தக்க தண்டனை வழங்குவாள் வாராகி அம்மன். வாராகி அம்மனை வேண்ட வேண்ட வாழ்க்கையில் உயர்ந்த நிலை தான் அடைவோம். எவ்வளோக்கு எவ்வளோ வாராகி அம்மனை வேண்டிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வாழ்க்கையில் நம்ம உயர்ந்துக்கிட்டே இருப்போம். நமக்கு எதிரிகள் பயமே கொஞ்சம் கூட இருக்காது. ஏதாவது மனசில் ஏதாவது குறை இருந்தால் கூட வாராகி அம்மனை வேண்டிக்கிட்டால் அதுக்கு ஒரு தைரியம் பிறக்கும். அந்த குறைகள் நீங்கும், வாழ்க்கை வளம் பெறும், செல்வ நிலை உயரும், வியாபார முன்னேற்றம் அடையும், நோய் நொடிகள் அண்டவே அண்டாது. எல்லா வளமும் தருவாள் வாராகி அம்மன். கன்னிகள் நிலை என்பது தன்னுடைய சிவசக்தி அடையாத அம்பிகையின் வடிவம். அது தாய்மைக்கும் முந்திய உன்னதமான நிலை. வாராகி என்ற பெயர் கேட்டாலே பலருக்கு பயம் வரும். சப்தகன்னிகள் எனும் ஏழுவரில் ஒரு அம்பிகை பஞ்சமி தாயாக விளங்கும் வாராகி அம்மன். நம்முடைய பஞ்சங்களையும் கஷ்டங்களையும் துரத்தி வாழ்வில் வரலாறு படைக்க வைப்பவள் இந்த வாராகி அம்மன். வாராகி அம்மனை வழிபட்டால் வாழ்க்கை வளமாகும். சப்த மாதர்களில் வாராகி தாயை நம் வணங்க வணங்க நமக்கு அனைத்து நன்மைகளும் நடக்கும். அருளும் பொருளும் தருகிற மகாசக்தி கொண்டவள் வாராகி அம்மன். பஞ்சமி திதியில் வாராகி தேவியை மனதார வழிபட்டால் எதிர்ப்புகளை எல்லாம் தும்சம் செய்வதோடு தீய சக்திகளையும் அடித்து விரட்டுவாள். அன்னை லலிதாம்பிகையால் பண்டாசுரவதத்தின் பொழுது தோற்றுவிக்கப்பட்ட அம்பிகையின் சக்தியால் அவள் உடலில் இருந்து தோற்றுவிக்கப்பட்டவள் தான் சப்தகன்னிகள். எப்படி கந்த கடவுள் சிவபெருமானோட இருந்து தோன்றினாரோ அதுபோன்று அம்பிகையிடம் தோன்றிய நித்திய கன்னிகள் தான் சப்த கன்னிகள். அதில் பிராமி, மகேஸ்வரி, வைஷ்ணவி, கௌமாரி, வாராகி, இந்திராணி மற்றும் சாமுண்டி இவர்களில் பெரிதும் மாறுபட்டவள் வாராகி அம்மன். வாராகி மனித உடலும் வாராக முகமும் கொண்டவள். கோபத்தின் உச்சமாக தென்படுபவள்.
ஆனால் அன்பிலும் ஆதரவிலும் மழைக்கு நிகரானவள் இவள். இவள் லலிதையின் படைத்தலைவியாக சேனாதிபதியாக போருக்கு சென்று வெற்றி வாகையை சூடியவள். இவர் ரதம் கிரிச்சக்கர காட்டுப்பன்றி இழுக்கும் ரதமாகும். அஷ்டவாராகி சொல்கிறேன். ஸ்வப்ன வாராகி, லகு வாராகி, அஸ்வாரூட வாராகி, ஆதி வாராகி, உன்மத்த வாராகி, மகிஷாரூட வாராகி, சிம்ஹாரூட வாராகி என அஷ்ட வாராகிகள் உண்டு. நம்ம பல வண்ண உடைகள் அணிபவள். ஒவ்வொரு வாராகியும் நீலம், சிவப்பு, மஞ்சள் உடையாகும். வாராகியோட ஆயுதங்கள் ஏர்கலப்பை, தண்டம் இதெல்லாம் இருக்கிற இடம்தான் நெல்லை, தஞ்சை, திருவனைக்காவல், காசி போன்ற இடங்கள். இவை அனைத்திலும் வாராகி அம்மனுக்கு கோவில் உண்டுங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது நிச்சயம் இந்த சிறப்பு மிக்க தலங்களுக்கு போயிட்டு வாங்குங்க. வாராகி அம்மனை வழிபட்டவங்களுக்கு தோல்வியே கிடையாது. எந்த ஒரு நோயினாலும் பயப்படவே வேண்டாம். இப்போ நோய் தொற்று நோய்கள் தாங்க மக்களை ரொம்ப பெரிதும் பாதிக்குது. சின்னதாக உடம்புக்கு ஏதாவது படுத்துனாலே உடனே பெருசாக நம்ம மனசு யோசிக்குது. இந்த மாதிரி மன பயம், மன தைரியத்தெல்லாம் வாராகி அம்மன் போக்கிடுவாங்க. வாராகி அம்மனை வணங்க வணங்க வாழ்க்கையில் நமக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். வெள்ளிக்கிழமைகளில் நம்ம வாராகி அம்மனை வழிபட்டோன்னா நம்ம வாழ்க்கை அத்தனை வளம் கிடைக்கும். பஞ்சமி திதியில் நம்ம வாராகி அம்மனை வழிபட்டாலும் நமக்கு நன்மைகள் நடக்கும். பஞ்சமி திதியில் வாராகி தேவியை வழிபட்டால் வாழ்க்கை வளமாகும். ஓம் ஷாமலாய வித்மஹே அல அஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரஜோதயாத். ஓம் ஷாமலாய வித்மஹே அல அஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரஜோதயாத். ஓம் ஷாமலாய வித்மஹே அல அஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரஜோதயாத். காசியில் இருக்கிற வாராகி அம்மன், தஞ்சை பெரிய கோயிலில் இருக்க வாராகி அம்மன், ராமநாதபுரம் உத்தரகோசமங்கையில் இருக்க வாராகி அம்மன், அதே போல் இங்கே திருவானைக்காவலில் இருக்க வாராகி அம்மன், பரிக்கல்ல இருக்கிற வாராகி அம்மன், அத்தனை வாராகி அம்மனும் மிக மிக சக்தி வாய்ந்தவங்க தான். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நம்ம கோயிலுக்கு போகணும். கோயிலுக்கு போனாலே நமக்கு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். நம்ம மனசில் இருக்க எந்த குறையாக இருந்தாலும் அது கோயிலில் போய் கடவுள்கிட்ட சொன்னோன்னா அந்த குறைகள் நீங்க நிச்சயம் கடவுள் நமக்கு துணை இருப்பாங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவியை நாள்தோறும் செய்வோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.